யூடியூப்ல ஏடாகூடமா வீடியோ வெளியிடுறது வந்து இன்னைக்கு வந்து சகஜமா இருக்கிற ஒன்றாகி போச்சு. ஆபாச வசனம், ஆபாச சைகை, ஸோ இப்படிலாம் சொல்றவங்களுக்கு வந்து தனியா வந்து ஒரு கூட்டமே இருக்கு. சிலர் வசை பாடினாலும் அவங்களுக்கு வந்து தனியாவே இதுக்கு வந்து லைக்ஸு, யூடியூப் ஷேர் பண்றதுக்கு நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. ஸோ இப்படி பல பேர் வந்து என்னன்னா அதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. அப்படி வந்து பல கேட்டகரியில வந்து பல பேர் வந்து நல்லா சம்பாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து போலீஸ் துறை வந்து கண்காணிக்குது. பெருசா வந்து என்னன்னா அதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறல, தனி மனித உரிமைன்ற விஷயம் மாதிரி போய்கிட்டு இருக்கு. பல பேர் இதுல வந்து சினிமாலேயே நடிச்சிருக்காங்க. So Instagram, Facebook, Twitter, so YouTube இதில் வந்து பல பேர் வந்து ஃபேமஸ் ஆகிறாங்க. இப்படிதான் வந்து காலங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கு. யாரையும் பெருசா இது பண்ணல போலீஸ். சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்னாடி வந்து சித்ரான்ற ஒரு பொண்ணு வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. கள்ளச்சி திவ்யா வந்து என்னன்னா சிறுவர்களை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் பண்றதாகவும் அவங்க தன்னுடைய அக்கௌண்ட்ல இருக்க மணியை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த வீடியோ பார்த்தோன்னா வந்து என்னன்னா என்ன இப்படி வித்தியாசமா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு மதுரையில் ஒரு பொண்ணு வந்து இது தொடர்பாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து திருமணமான பொண்ணு. அவங்க தன்னுடைய கணவரை இறந்த பின்பு அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்று அவங்க தனியாக யூடியூப் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பற்றி இவங்க வந்து தப்பாக வந்து சொல்லியிருந்தாங்க. அதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒரு ஆள் மேலே வந்து இமிடியட்டா வந்து செய்யாது. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்ல வந்து என்னன்னா சிறுவர்களோட பாலியல் துஷ்பிரயோகம்ன்றது வந்து ஒரு பெரிய குற்றம். ஸோ அந்த குற்றம் இப்போ ஒரு பெண்ணை பத்தி தவறா வந்து இன்னொரு பெண் வந்து பேசியிருக்கிறதுன்ற விஷயம் போலீஸை வந்து கவனத்துல கொண்டு இமிடியட்டா வந்து அதுக்கான ஆக்ஷன் எடுத்தாங்க. ஸோ ஆக்ஷன் எடுத்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சில எதிர்பாராத செய்திகள்லாம் வந்து வருது. போலீஸ் வந்து என்னன்னா 4 பேர்த்த அரெஸ்ட் பண்றாங்க. திவ்யா, கார்த்திக், சித்ரா, ஆனந்த் அப்படின்ற 4 பேரை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. இந்த திவ்யா, கார்த்திக்ன்றவங்க வந்து கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணதா வந்து அவங்க தன்னுடைய யூடியூப் தளத்துல வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இவங்க 2 பேரும் என்னன்னா ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து கார்த்திக்கோட சொந்த ஊராக்கு போறாங்க. ஸோ அங்க போய் வந்து என்னன்னா அங்க போய் வந்து குடும்பம் நடத்துறாங்க. அப்படி அவங்களுடைய கார்த்திக்கோட உறவினர்கள் வந்து இருவரை, அதாவது சிறுவர்களை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் பண்ணதா சொல்லப்படுது. அதாவது எப்படின்னா அவங்கள வந்து மயக்கி ஒரு நாளைக்கு 300 ரூபான்னு பேசி வந்து என்னன்னா அவங்களோட வந்து செக்ஸ் வீடியோ எடுக்கிறது, அதாவது கிரைமுக்கான குற்றங்களை வந்து அவங்க வந்து செஞ்சிருக்காங்க. அது தொடர்பான விஷயங்களுக்காக தான் இந்த 4 பேர்த்தையும் வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்குன்னு சொல்லப்படுது.
இதில் வந்து பெரிய பிரச்சனை என்னன்னா வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்த பெண்ணும் கள்ளச்சி திவ்யாவும் வந்து என்னன்னா தொழில் ரீதியாக வந்து ஒரு பார்ட்னராக இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. இவங்களுக்குள்ள பல பண விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. பாலியல் சம்பந்தமான சிறுவர்கள் பாலியல் சம்பந்தமான விஷயத்துல வந்து இவங்களும் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இவங்களுக்குள்ள வந்து பண மோதல் தொடர்பாக வந்து போட்டி ஏற்பட்டிருக்கு. அந்த இவங்க வந்து கள்ளச்சி திவ்யா வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதா அவங்க நினைச்சு வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைச்சிருக்காங்க. ஆனால் என்னன்னா போலீஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து உண்மையை கண்டறிஞ்சோன்னா கிணறு வெட்ட பூதம் கிளம்புன மாதிரி வந்து இவங்களும் வந்து அரெஸ்ட் ஆயிருக்காங்க. கள்ளச்சி திவ்யா வந்து சித்ராவுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த சிறுவர்களுக்கான பாலியல் வீடியோ கிடைச்சிருக்கு, இதை வந்து சோசியல் மீடியாவில் நான் போட போகிறேன், அது போடாமல் இருக்கணும்னா எனக்கு 27 லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து என்னன்னா அந்த திவ்யான்ற பொண்ணு 6 லட்சம் வந்து முதல் கட்டமாக அனுப்பி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்புறமேல் என்னன்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில் ஓடி அது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து மாறி இருக்கு. ஸோ இமிடியேட்டாக வந்து சித்ரா வந்து என்னன்னா ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அப்படியே வந்து சிறுவர்களுக்கான பாலியல் இது பண்ணுறாங்கன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த கதையில வந்து அவங்களும் ஒரு மெம்பர்ன்ற விஷயத்தை வந்து போலீஸ் வந்து கண்டறிஞ்சாங்க. கிணறு வெட்ட பூதம்ன்ற மாதிரி கதை வந்து நீண்டுகிட்டு இருக்கு. இனிமேல் வந்து போலீஸ் வந்து முழுமையாக விசாரணை பண்ணி அதுக்கான செய்தி அறிக்கையை வந்து வெளியிடுவாங்க.